போரின் இருளில் இருக்கும் மக்களுக்கு அருள் வரங்களை வழங்கிட ஜெபம். சர்வவல்ல தேவனே, போரால் துன்பப்படும் அனைத்து மக்களையும் உம் முன் உயர்த்தி அருள் வேண்டுகிறோம். அப்பாவிகளையும், காயமடைந்தவர்களையும், இல்லத்தை இழந்தவர்களையும், பசியால் வாடுகிறவர்களையும், அன்புகளை இழந்தவர்களையும், பயத்தில் இருக்கும் அனைவரையும் உம் கரங்களில் ஒப்படைக்கின்றோம். கர்த்தாவே, உமது வல்லமை மிக்க கரத்தை நீட்டி பலவீனரை காக்கும், மனுடைந்தவர்களை ஆறுதலளிக்கும், காயமடைந்தவர்களை குணமாக்கும், வன்முறைக்கு இடையே அமைதியை ஏற்படுத்தும். உலகத் தலைவர்களுக்கு ஞானம் கொடும், வெறுப்பில் இருக்கும் இதயங்களை மாற்றும், மற்றவர்களை காப்பாற்ற தங்கள் உயிரை பணயம் வைக்கும் அமைதிக்காரர்களை வலுப்படுத்தும். கர்த்தாவே, இருளின் நடுவே உமது ஒளி பிரகாசிக்கட்டும். போரின் முடிவை ஏற்படுத்தும், அமைதியையும் நீதியையும் புது பிறப்பளியும், துன்பப்படும் ஒவ்வொரு ஆன்மாவையும் உமது கருணையின் கரங்களில் பாதுகாப்பாய் சேர்த்தருளும். ஆமென்.